வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் பெரிய டிபேட்டான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னா, நாமக்கல்ல வரகூர் இருக்குது பார்த்தீங்களா? வரகூரில் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலு. அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் இரண்டு மாணவர்களுக்கு இடையே நடந்த மோதலில் ஒரு மாணவர் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தியை இன்னைக்கு காலையில் வந்து பார்க்க முடியுது. இப்போ மாவட்ட கல்வி அலுவலர் அந்த சம்மந்தப்பட்ட ஸ்கூலுக்கு போய் விசாரணை நடத்திக்கிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். எதுக்காக ரெண்டு மாணவர்களுக்கு இடையே ஃபைட்டு தெரியுமா? ஒரு ஸ்டூடெண்ட்டு இன்னொரு ஸ்டூடெண்ட்டுடைய செருப்பை வந்து மறைச்சி வச்சு விளையாண்டுருக்காரு. இது வாக்குவாதமாக மாறி அந்த வாக்குவாதம் வந்து சண்டையில் வந்து முடிஞ்சிருக்கு. அப்போ ஒரு ஸ்டூடெண்ட் இன்னொரு ஸ்டூடெண்ட் அடிக்கும் போது டக்குன்னு மயங்கி கீழே விழுந்துறாரு. போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணால் அந்த ஸ்டூடெண்ட் வந்து இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை நம்ம பார்க்க முடியுது. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இது ஃபர்ஸ்ட் விஷயம்னா, ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, டைம்ஸ் ஆஃப் இந்தியா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு ரிப்போர்ட், ஒரு ஆர்டிக்கிளை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த ஆர்டிக்கிளை தமிழகத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் பாஜகலாம் ஷேர் பண்ணி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய ஆர்டிக்கிளுக்கு தமிழக அரசாங்கம் பதில் வந்து சொல்லணும், ஏன்னா அவ்வளவு அதிர்ச்சியான விஷயங்கள் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய ஆர்டிக்கிளில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக பதிவுகளை போடுறாங்க. அப்படி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய ஆர்டிக்கிளில் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? சென்னையில் வியாசர்பாடியில் இருக்கக்கூடிய மாநகராட்சி மேல்நிலை பள்ளியுடைய அவல நிலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிக்கல் வந்து எழுதியிருக்காங்க. அதில் பல ஷாக்கிங்கான பாயிண்ட்ஸை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, ஒரு பர்த்டே பார்ட்டி, ஸ்கூலில் படிக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு, ஒரு மாணவிக்கு பர்த்டே பார்ட்டி. அந்த பர்த்டே பார்ட்டியை அவங்க எப்படி தெரியுமா செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க? கேக்கை வச்சு செலிப்ரேட் பண்ணலை. ஏழாம் வகுப்பு படிக்கக்கூடிய தன்னுடைய தம்பி வாங்கி கொடுத்த ஆல்கஹால் பீர் இருக்கு பார்த்தீங்களா, பீரை நைன்த்து படிக்கக்கூடிய மாணவி கிளாஸ் ரூம்ல வச்சு குடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சில நாட்களுக்கு முன்னாடி செய்தி வந்துச்சு. அந்த செய்தி வந்து அடுத்த மூணாவது நாள் பார்த்தீங்க அப்படின்னா, மூன்று பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு பீடி இருக்கு பார்த்தீங்களா, புகைப்பிடித்து கேம்பஸுக்குள்ள புகைப்பிடித்து வந்து மாட்டிக்கிட்டாங்க. ஸோ இது மாதிரியான செய்திகளை வந்து நாங்கள் வந்து கேள்விப்பட முடிஞ்சிச்சு, டைம்ஸ் ஆஃப் இந்தியா சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன, ஏழாம் வகுப்பு படிக்கக்கூடிய தன்னுடைய தம்பி வாங்கி கொடுத்த பீரை ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி கிளாஸ் ரூம்ல உட்காந்து குடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்தி வந்துச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, இது நடந்து மூணாவது நாளில் மூன்று நாட்களில் பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மூன்று ஸ்டூடெண்ட்டு கேம்பஸுக்குள்ள வந்து புகைப்பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்துச்சு. ஸோ அதன் பிறகு எங்களுடைய டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய டீமு அங்கே போய் ஆய்வுகளை வந்து மேற்கொண்டோம். அங்கே போய் பார்க்கும்போது ஃப்ளோர் இருக்குது பார்த்தீங்களா, தரையில் டொபாக்கோ பாக்கெட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, கூலிப் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து தரைகளில் பல பகுதிகளில் பார்க்க முடியுது. கூலிப்பு இந்த ஸ்கூலுடைய தரைகளில், ஸ்கூலுக்குள்ள கேம்பஸ்குள்ள தரைகளில் நிறைய இடங்களில் வந்து பார்க்க முடியுது. அப்போ அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி போதைப் பொருள் டொபாக்கோ பாக்கெட் அப்படின்னு சொல்லக்கூடிய கூலிப்பு வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடிய சூழல் இருக்கா, அவங்களுக்கு எப்படி அந்த கூலிப்பு கிடைச்சிச்சு? அப்போ அந்த ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெட்டி கடைகள் இருக்குது பார்த்தீங்களா, பெட்டி கடைகளில் சட்டவிரோதமாக விற்பனை வந்து செய்யப்படுது அப்படிங்கிற மாதிரி டைம்ஸ் ஆஃப் இந்தியா அந்த ஆர்டிக்கலை வந்து எழுதியிருக்காங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மொத்தம் முன்னூற்றி எழுபத்தி ஐந்து மாணவர்கள் அந்த ஸ்கூலில் டோட்டலாக முன்னூற்றி எழுபத்தி ஐந்து மாணவர்கள் ஆறாவதுலேருந்து பன்னிரெண்டாவது வரைக்கும் பதிமூணு கிளாஸ் ரூமில் இருக்காங்க. அதில் பன்னெண்டாவது ஏ பன்னெண்டாவது பி இருக்குது பார்த்தீங்களா, Twelfth A twelfth B biology லேபில் தான் அமர வைக்கப்பட்டிருக்காங்க. ரெண்டு கிளாஸும் ஒரே ஒரு ரூமில் தான் அமர வைக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா physics, chemistry, botany, computer lab இது எல்லாமே வந்து லாக்கில் வந்து இருக்குது, பூட்டி வைக்கப்பட்டிருக்கு, லைப்ரரியெல்லாம் பூட்டி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியா குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பள்ளியில் ட்ரிங்கிங் வாட்டர் ஃபெசிலிட்டியே இல்லை, ட்ரிங்கிங் வாட்டர் ஃபெசிலிட்டியே அந்த ஸ்கூலுக்குள்ளே வந்து இல்லை. அது மட்டும் இல்லாமல் டாய்லெட்ஸ் போய் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூன்று டாய்லெட்ஸ் வந்து மிகவும் மோசமான கண்டிஷனில் வந்து இருக்குது. சுகாதாரமே இல்லாத ஒரு கண்டிஷனில் மூன்று டாய்லெட்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியா குறிப்பிட்டிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெட்டி கடைகளில் நான் முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, பீடி, அது மட்டும் இல்லாமல் இந்த டொபாக்கோ பாக்கெட்டு இதெல்லாம் வந்து சட்டவிரோதமாக விற்பனை செய்யப்படுது அப்படிங்கிற தகவல் வந்திருக்குல்ல. மாணவர்கள் ஸ்கூல் யூனிஃபார்மில் இருந்தாலும் அந்த பெட்டி கடையிலிருந்து சப்ளை வந்து செய்யப்படுது அப்படின்னு சொல்லிட்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியா குறிப்பிட்டிருக்காங்க. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய இந்த ரிப்போர்ட்டு தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. பாஜகவினர் மற்றும் அதிமுக போன்றவர்கள் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய இந்த ஆர்டிக்கிளுக்கு தமிழக அரசாங்கம் பதில் வந்து சொல்லணும். ஏன்னா இது சாதாரண விஷயம் கிடையாது. இவ்வளோ பெரிய ஒரு ஸ்கூலில் இவ்வளோ பெரிய இஷ்யூ வந்து இருக்கு அப்படின்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியா குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ இன்னும் எவ்வளவு பள்ளிகள் தமிழகத்தில் இதே நிலைமையில இருக்கு, இல்லை இதை விட மோசமாக எந்தெந்த ஸ்கூலுடைய கண்டிஷன் இருக்கு அப்படிங்கிறத ஆய்வு செய்யணும். தமிழகம் முழுவதும் ஆய்வு செய்து ஒரு ஸ்ட்ரிக்டான நடவடிக்கையை வந்து மேற்கொள்ளணும் தமிழக அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகலாம் பதிவுகள் போட இந்த டாபிக் தமிழக அரசியலில் மிகப்பெரிய பேசு பொருளாக வந்து மாறி இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.